Friends, Union Bank of India வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 606 வேகன்சியோட வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். ஃப்ரெஷர்ஸும் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 55,000க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 23 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம்.
ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Union Bank of India தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பர்மனன்ட் government job தான். ஸோ ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. 3 பிப்ரவரியிலிருந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 23 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் சீஃப் மேனேஜர் கேட்டகரியிலே வந்து பாருங்கள் ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் senior manager category, so manager level category, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அந்த chief manager, senior manager, manager இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய போஸ்டிங் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு பேசிக் பே, உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 50,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க, ஆர்கிடெக்ட் கொடுத்துருக்காங்க, டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் 30 வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து ஃபாரக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் ஒரு 73 வேகன்சி இருக்குது. டோட்டலாக வந்து 606 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Union Bank Of India இருக்குது பார்த்தா அங்கெல்லாம் உங்களுக்கு கிளைகளில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 23 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த சீஃப் மேனேஜர் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் மேனேஜர், மேனேஜர் கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய ஜாப்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஏஜ் லிமிட் வந்து 20 வயசு குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சமாக 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எஸ்சி எஸ்டி அந்த எஸ்சி பிடபிள்டி இந்த கேட்டகரி இருந்தால் 55% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து சிவில் கேட்டகரிக்கும் சேம் ஏஜ் லிமிட் தான். இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதே மாதிரி வந்து பாருங்கள் ஆர்கிடெக்ட் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து ஸோ ஆர்கிடெக்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆர்கிடெக்ட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் சிவிலோ எலக்ட்ரிக்கலோ இல்லைனா வந்து மெக்கானிக்கலோ ப்ரொடக்ஷனோ meteorology, electronics, electronics and telecommunication, computer science, information technology, textile, chemical எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். இன்ஜினியரிங் டிகிரியில் நீங்கள் எந்த டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து ஃபாரெக்ஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள், ஃபுல் டைமில் வந்து நீங்கள் எம்பிஏவோ இல்லைனா பிஜிடிபிஏ இல்லைனா பிஜிடிபிஎம், ஸோ பிஜிபிஎம் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸுமே தராங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் ஃபாரெக்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ ஏஜ் லிமிட் இல்லாமல் வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் கோடு வரையே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த போஸ்ட் கோடு 16 போஸ்ட் கோடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க கேட்டகரிக்கு வந்து இதில் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதே நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணக்கூடிய போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாருங்கள், 17 போஸ்ட் கோடு, 18, 19, 20, 21 இந்த போஸ்ட் கோடு எல்லாத்துக்குமே வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். 120 மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ அந்த எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா டென்டேட்டிவாக உங்களுக்கு வந்து மார்ச் ஏப்ரலில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ அப்போ வந்து பார்த்தோன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணணும் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து 175 வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்குலாம் 850 வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அதை வந்து ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். unionbankofindia.co.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து பே பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.